யாத்திராகமம் 15ஆம் அதிகாரம் 23ஆம் வசனத்தை நாம் வாசிப்போம்.
அவர்கள் மாராவிலே வந்தபோது
அவர்கள் மாராவிலே வந்தபோது
மாராவின் தண்ணீர் கசப்பாய் இருந்ததினால்
மாராவின் தண்ணீர் கசப்பாய் இருந்ததினால்
அதை குடிக்க அவர்களுக்கு கூடாதிருந்தது.
அதை குடிக்க அவர்களுக்கு கூடாதிருந்தது.
அதனால் அவ்விடத்திற்கு மாரா என்று பெயரிடப்பட்டது.
அவ்விடத்துக்கு மாரா என்று பெயரிடப்பட்டது. 25ஆம் வசனம்.
மோசே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டான்.
மோசே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டான்.
அப்பொழுது கர்த்தர் மோசேக்கு
அப்பொழுது கர்த்தர் மோசேக்கு ஒரு மரத்தை காண்பித்தார்.
ஒரு மரத்தை காண்பித்தார். அதை அவன் தண்ணீரிலே போட்டவுடனே
அவன் அதை தண்ணீரிலே போட்டவுடனே
அது மதுரமான தண்ணீராக மாறிற்று.
அது மதுரமான தண்ணீராக மாறிற்று.
அவர் அங்கே அவர்களுக்கு ஒரு நியமத்தையும் ஒரு நியாயத்தையும் கட்டளையிட்டு அங்கே அவர்களை சோதித்து,
கட்டளையிட்டு அவர்களை ஆண்டவர் சோதித்தார். ஒரு இடத்துக்கு வந்தார்கள். அந்த இடத்திலே தண்ணீரை குடித்த போது அந்த தண்ணீர் கசப்பாய் இருந்தது. 3 நாள் தண்ணீருக்காக அவர்கள் வனாந்திரத்திலே தண்ணீர் இல்லாமல் அலைந்து கடைசியில் அவர்கள் ஒரு இடத்துக்கு தண்ணீர் கிடைத்த உடனே ஆவலாய் எல்லாரும் ஓடி வந்து குடித்த போது அந்த தண்ணீர் கசப்பாய் இருந்தது. அதனாலே அவர்கள் அதிகமாய் கஷ்டப்பட்டு முறுமுறுத்தார்கள். 24ஆம் வசனத்தை நீங்கள் வாசியுங்கள்.
அப்பொழுது ஜனங்கள் மோசேக்கு விரோதமாய் முறுமுறுத்து
அப்பொழுது ஜனங்கள் மோசேக்கு விரோதமாக முறுமுறுத்து, என்னத்தை நாங்கள் குடிப்போம் என்றார்கள்.
என்னத்தை குடிப்போம் என்றார்கள்.
வாழ்க்கையில் பல விதத்தில் கசப்பு வரலாம். வியாதிகள் திடீரென்று வந்தால் வாழ்க்கையில் கசப்பு வந்துவிடும். இப்படிப்பட்ட வியாதி ஏன் எனக்கு வருகிறது? நான் என்ன தவறு செய்தேன்? என்ன பாவம் செய்தேன்? என்ன அநியாயத்தை நான் செய்தேன்? அது நாள் செல்ல செல்ல கசப்பு வந்துவிடும். அடுத்தது குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் கசப்பை கொண்டு வரும். தொடர்ந்து குடும்பத்தில் கணவனுக்கும் மனைவிக்கும் போராட்டம் வருகிறது, இருக்கிறது என்று சொன்னால் vedhagamam த்தில் சொல்லியிருக்கிறது, மனைவிகளை கசந்து கொள்ளாதீர்கள். புருஷர்களுக்கு சொல்லப்பட்ட வசனம், மனைவியை கசந்து கொள்ளாதிரு அப்படின்னு வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. புருஷன் மேலே கசப்பு வரும், மனைவியின் மேலே கசப்பு வரும். இப்படி கசப்புகள் வந்து விடுகிறதை பார்க்கிறோம். அதே போல சகோதரருக்குள்ளே பிரச்சனை வருமானால் கசப்பு வரும். ஏசா யாக்கோபு என்று ரெண்டு பேர் இருந்தார்கள். இந்த யாக்கோபு ஏசாவை ஏமாற்றி விட்டான். ஏமாற்றின போது அவனுக்குள்ளே பயங்கரமான கசப்பு, தன் சகோதரனை கொல்ல வேண்டும் என்ற அப்படிப்பட்டதான கசப்பு அவனுக்குள்ளே வந்துவிட்டது. சில நேரங்களில் ஒருவருக்கொருவர் பிடிக்காத சகோதர சகோதரிகள் குடும்பங்களுக்குள்ளே கசப்புகள் வர்றதை நாம் பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, வாழ்க்கையிலே வேலை ஸ்தலத்திலே பிரச்சனை வருமானால் வேலை ஸ்தலத்திலே மேலே இருக்கிற பொறுப்பாளிகள் நடந்து கொள்ளுகிற விதங்கள், கீழே இருக்கிற வேலை செய்கிறவர்கள் நடந்து கொள்ளுகிற விதங்களை நாம் பார்க்கும்போது கசப்புகள் வந்து விடுகிறதை பார்க்கிறோம். இப்படி பலவிதமான சூழ்நிலையினால் வாழ்க்கையில் கசப்பு வருகிறது. இந்த கசப்பை அப்படியே விட்டுவிட்டால் அது வேர் கொண்டு அது பல காரியங்களை செய்ய ஆரம்பிக்கும். பிரிவினைகளையும் மற்றும் பலவிதமான கசப்பின் கனிகள், கோபம், எரிச்சல், விடாப்பிடியான சில குணங்கள், பல வார்த்தைகள், இவைகளெல்லாம் ஏற்பட்டு அந்த கசப்பு வேர் கொண்டு விட்டபடியினால் அதனுடைய கனிகள் கசப்பாக வந்துவிடும். அதனால் இந்த இப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்கும்போது இந்த கசப்பான வாழ்க்கை மதுரமாக இனிமையாக மாறத்தான் இயேசு வருகிறார். அந்த கசப்பான அந்த சூழ்நிலையில் அந்த கசப்பு தண்ணீர் பக்கத்தில் ஒரு மரம் இருக்கிறது. ஆண்டவர் மோசேக்கு அந்த மரத்தை காண்பித்தார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அந்த மரம் அதற்கு முன்னாலேயே அந்த இடத்தில் இருக்கிறது. அந்த மரத்தை பற்றி ஒருவரும் கவனிக்கவில்லை. அந்த கசப்பை இனிப்பாக மாற்றுகிற அந்த நிலை அந்த மரத்துக்கு இருக்கிறது. ஆனால் ஒருவரும் அதை அறியவில்லை. மோசேக்கு ஆண்டவர் அதை காண்பித்தார். நம்முடைய வாழ்க்கையில் கசப்பு மதுரமாய் மாறுவதற்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவை என்னும் மரத்தில் அவர் அடிக்கப்பட்டு மரித்தார்.
அந்த மரம், அந்த சிலுவை, அந்த ஆண்டவருடைய அந்த நிகழ்ச்சி தான் நம்முடைய வாழ்க்கையின் கசப்பை மதுரமாக மாற்றும். உன் பாவத்தையும் வியாதியையும் உன் கசப்பையும் உன் வேதனையும் ஒருவர் சிலுவையிலே அவர் சுமந்தார் என்று எழுதப்பட்ட வசனம், அதை நீ விசுவாசித்தால் உன் அருகிலேயே உன் கசப்பை இனிமையாய் மாற்றுகிற ஒரு கிளை அந்த இடத்தில் இருந்தது போல, இன்றைக்கு ராத்திரி வேளை நீ எந்த இடத்தில் இருந்தாலும் சரி, உன்னுடைய கசப்பை மதுரமாய் மாற்றுகிற அந்த மெய்யான சிலுவையின் அந்த பாடுகள், அந்த சிலுவையில் ஆண்டவராகிய இயேசு அனுபவித்த அந்த வேதனைகள், அந்த கசப்பான வாழ்க்கை. அவர் சிலுவையில் தொங்கின போது அவருக்கு கசப்பான காடியை கொண்டு கொடுத்தார்கள். உன் வாழ்க்கையின் கசப்பை அவர் அனுபவிக்க அவருக்கு அந்த காடியை அவர்கள் கொடுத்தார்கள் என்பதை பார்க்கிறோம். உன்னுடைய வாழ்க்கையில் உன்னுடைய கசப்பான வாழ்க்கையை மாற்ற, மதுரமாய் மாற்றுவதற்கு அன்றைக்கு ஒரு மரத்தின் கிளை வெட்டப்பட்டு அந்த தண்ணீருக்குள் போட்ட உடனே உடனே அந்த கசப்பு மதுரமாக மாறிற்று. உன் வாழ்க்கையில் கவலை, உன் பாரம், உன் மன அழுத்தம், உன் வாழ்க்கையில் நீ ஏன் வாழ வேண்டும் இந்த உலகத்தில், நான் ஏன் இப்படிப்பட்ட கசப்பான வாழ்க்கையில் இந்த பூமியில் வாழணும் என்று நீ நினைத்து கொண்டிருக்கும் போது ஒரு நிமிஷத்தில் நீ விசுவாசித்தால் உன்னுடைய கசப்பை மதுரமாக மாற்றுகிற இந்த இயேசு உன் அருகில் இருக்கிறார்.